அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Pakistan Turkey defence relationship நல்ல ஒரு கட்டத்தை எட்டி கொண்டு போறேன்னு சொல்லியே தான் வந்து பல ஊடகங்களால் வந்து கொண்டு சுட்டி காட்டப்பட்டுச்சு, அதாவது சர்வதேச ஊடகங்களால். ஏண்டா பாகிஸ்தானுக்கும் டர்க்கிக்கும் இடையிலான டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்ல வந்து கொண்டு பல வந்து கொண்டு ஆயுத பரிமாற்றங்கள் வந்து கொண்டு நடந்து கொண்டு வராரு. இந்த டர்க்கி என்று சொல்லியது போர்க்காலத்துக்கு தேவைப்பட்ட நூற்றுக்கு தொண்ணூறுக்கு வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு வந்து மேற்பட்ட ஆயுதங்களை வந்து கொண்டு உற்பத்தி வந்து பண்ற வந்து ஒரு நாடா இருந்து கொண்டு இருக்கிற முதன்மை நாடுகள் என்ற பட்டியலிலே சொல்லியதுக்கு ஏறும். யுத்த பீரங்கிகள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், அணுகுண்டுக்கு ஒப்பான டைஃபான் வந்து கொண்டு பிளாக் ஃபோன் செல்ற அந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் தொட்டு காசப் என்று செல்ற பேர்ல வந்து சமீபத்துல ஒரு குண்டொண்டு அவங்க தயாரிச்சிருந்த அந்த குண்டும் இந்த அணுகுண்டுக்கு ஒப்பான குண்டுன்னு சொல்லி சர்வதேச வந்து கொண்டு மீடியாக்களால் சுட்டி காட்டப்பட்டிருந்தது. ஆஹ் இந்த மாதிரியான வந்து கொண்ட யுத்த பீரங்கிகள், யுத்த அடுத்த வந்து கொண்டு யுத்த கப்பல்கள், அதாவது வார்ஷிப்புகள் எல்லாம் இதுகளில் வந்து உள்ளடங்கி. அப்ப இப்படியாப்பட்ட ஹை டெக்னாலஜிகள் கொண்ட வந்து உலக தரம் வாய்ந்த வந்து ஆயுத உற்பத்தி வந்து நாடா வந்து டர்க்கி உருவாகி இருக்கிற அடுத்த பேரக்டர் வகையான வந்து ட்ரோன்கள், இதுல பல வகைகள் வந்து இருக்கிற இந்த டர்க்கிட வந்து இந்த டிஃபென்ஸ் வந்து கொண்டு இண்டஸ்ட்ரியில வந்து கொண்டு மூலமா செய்யப்படிய அனைத்து ஆயுதங்களும் டர்க்கிட வந்து கொண்டு வளர்ச்சிக்கு இது பெரிய ஒரு சக்தியா வந்து கொண்டு உண்டாகி கொண்டு போறதுல எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. இந்த டர்க்கியால் அநேகமான வந்து ஆயுதங்கள் உற்பத்தி வந்து பண்ணப்படுறதால வந்து கொண்டு இதுகள்ட வந்து கொண்டு பலனை பாகிஸ்தானும் வந்து கொண்டு அடைஞ்சு கொண்டு வாரதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், அதாவது கான் டிஎஃப் கான் என்று சொல்ற வந்து பேர்ல இந்த போர் விமானங்களும் பாகிஸ்தானுக்கு டர்க்கி வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இதை பத்தின பேச்சுவார்த்தையில் பல தடவை வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கும் டர்க்கிக்கும் இடையில வந்து நடைபெற்ற. அப்ப டர்க்கியில வந்து அந்த டைஃபான் வகையான வந்து கொண்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், ஜே டென் ஜே வந்து கொண்டு தேர்ட்டி ஃபைவ் சீனா கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு வந்து அந்த அக்ரிமெண்ட்டுகள் பிரகாரம் அதை பத்தின வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற. இனி இந்த மிலிட்டரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இப்படியாப்பட்ட ஆகாயப்பட கடற்படை வந்து கொண்டு எல்லாமே வந்து கொண்டு பாகிஸ்தான் முன்னப்போதும் இல்லாம இப்ப வந்து கொண்டு உலகளாவிய ரீதியில் அவங்களும் வந்து ஒரு முதன்மை நாடாக வந்து கொண்டு வரணும்னு சொல்லி எண்ணத்தோட இதுகளெல்லாம் அவங்க செஞ்சு கொண்டு வந்து போறதும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டுக்குள்ளால இந்த கோவேட், இந்த பிஎன் மில்ஜம் கோவேட், இது வந்து ஹை டெக்னாலஜி வந்து கொண்ட வந்து கோவேட், இப்படியாப்பட்ட ஹை டெக்னாலஜிகள் கொண்ட கோவேட்டுகள் ஐம்பது கோவேட்டுகளை பாகிஸ்தான் வெளிநாடு டர்க்கிகள் கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு கூடிய பல அக்ரிமெண்ட்டுகளை வந்து போட்டு கொண்டு வர இந்த நிலையில கடற்படையும் வந்து கொண்டு உலகளாவிய ரீதியில வந்து ஒரு பலம் பெற்ற வந்து ஒரு கடற்படையா வந்து கொண்டு மாறுமென்னு சொல்றதுல எந்த மாற்று கருத்தும் வந்துருச்சு. அது ஆகாய படையும் சரி. அப்ப இந்த நகர்வுகள் டர்க்கி பாகிஸ்தானுக்கு இடையிலான ரிலேஷன்ஷிப் இப்படியாப்பட்ட நகர்வுகளால வருகிற காலத்துல அது உலகம் அறிஞ்ச உண்மை உண்மையை ஒன்றுதான். இது இந்தியா வந்து கொண்டு முன்னணி ஊடகங்களாலே வந்து சுட்டி காட்டப்பட்டாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா மாறிக்கொண்டு வார.
இது பெரிய பெரிய அச்சுறுத்தலா மாதிரி அதை எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. சமீபத்துல கூட வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து இடையிலான வந்து அந்த நாலு நாள் வந்து போர்லேயும் வந்து டர்க்கி சீனாவுக்கு வந்து நிகரான பல ஆயுத உதவிகளை வந்து பாகிஸ்தானுக்கு செஞ்சிருந்து. இனி இப்ப இந்தியாட வந்து அந்த யுத்தத்துல இந்தியா வந்து பின்வாங்கியதுக்கும் அந்த யுத்தத்துல இந்தியா வந்து கொண்டு ஒரு ஒரு தோல்வியில கட்டத்துக்கு வந்து போறதுக்கும் இந்த ரெண்டு நாடும் இது ஒரு முக்கியமான பங்கொண்டு வகிச்ச அந்த யுத்தத்துல. இப்ப இந்தியா சார்பாக ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் பிரான்சால வந்து கொடுக்கப்பட்ட அந்த ரஃபேல் விமானம் சைனாட ஜே டென்னால வந்து கொண்டு pakistan வந்து ஏர்ஃபோர்ஸஸால வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டு. அப்ப இப்படியாப்பட்ட வந்து கொண்டு பல உதவிகளை வந்து பாகிஸ்தானுக்கு செஞ்சது மட்டுமில்லாம பாகிஸ்தானும் வந்து கொண்டு ஆயுத உற்பத்தியை செஞ்சு கொண்டு அடுத்த சமீபத்துல கூட பாகிஸ்தானும் வந்து பல ஹைப்பர்சோனிக் வகைகளுக்கு வகையான வந்து ஏவுகணைகளையும் பரீட்சிச்சு வந்து பார்த்திருந்தா அவங்களும் ஆயுதங்கள் உற்பத்தியை பண்ணி கொண்டு தான் வந்து அவங்களும் வந்து இருக்கிறது. அப்ப இந்தியாவோட பக்கத்தால இந்தியா அப்படி வைத்து கொண்டு நிற்கிற நேரத்துல பாகிஸ்தானும் இப்படி வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வந்து போற நேரத்துல இது இந்தியாவுக்கு வந்து டர்க்கி சைனாக்கள்கிட்ட போல வந்து கொண்டு நாடுகள் வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு உதவி செய்யறதால இது நாளைக்கு இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறக்கூடிய அபாயமான வந்து ஒரு நிகழ்வு வந்து இதுல இருச்சு வந்து இல்லைன்னு சொல்லியதுக்கும் செல்லியதுக்கும் ஏலாம். அப்ப இந்த பிஎன் மில்ஜெம் இந்த கோவேட்டை பத்தி உங்களுக்கு சொல்லியதுக்கு வந்தா இந்த கோவேட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் ஹை டெக்னாலஜி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் சிஸ்டத்தை வந்து கொண்டிருக்கிற, அதாவது எதிரி நாடுகள் இருந்து வார ஏவுகணைகளை இந்த கோவேட் இருந்து வந்து மிக துல்லியமா அடிச்சு பணிய போடக்கூடிய ஹை டெக்னாலஜி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இதில் இருக்கு, வெப்பன் சிஸ்டமும் இதில் இருக்கு, அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டத்தை வந்து கொண்டிருக்கிற இது. அப்ப அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை வந்து கொண்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டத்தை வந்து கொண்ட வந்து கப்பல் ஒன்று தான் இது. இது உலகத்திலே வந்து மிக்க வந்து கொண்டு அது சக்தி சக்தி மிக்க கோவேட்டுகள்ல வந்து கொண்டு இந்த கோவேட் பிஎம் மில்ஜெம்னு சொல்ற இந்த கோவேட்டும் வந்து ஒன்று. இனி இந்த உலக மீடியாக்களாலே வந்து இதை பத்தி இப்படி வந்து செல்லப்பட்டிருக்கிற. அப்ப இந்த கோவேட் பாகிஸ்தானுக்கு வந்து கிடைச்சியத்துல pakistan கடற்படை வந்து கொண்டு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கடற்படையா வந்து கொண்டு அமையக்கூடிய வந்து நிகழ்வுகளை சில விஷயங்களை pakistan இப்ப முன்னகர்வா வந்து செஞ்சு கொண்டு வந்து போற. அப்ப இந்த நிலையில இந்த பிஎம் வந்து மில்ஜம் கோவேட் பாகிஸ்தானுக்கு வந்து வாரத்துக்கு ஆயத்தமாய் கொண்டு இருக்கிறேன். இந்த கோவேட் வந்து கொண்டு மில்ஜம் பாகிஸ்தானுக்கு வந்து சேர்ற வந்து நேரத்துல அது இந்த கப்பல் மட்டும் சும்மா வராது. அப்ப இந்த வந்து கொண்டு யுத்த கப்பல் மட்டும் சும்மா வராது. T one twenty nine attack helicopter இதுவும் அதுல வந்து போட்டு அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருச்சிய பவர் போம்புகள், பேரக்டர்ல வந்து பல வகையான வந்து ட்ரோன்கள், அப்ப இந்த மாதிரியான ஹைப்பர்சோனிக் வந்து மிசைல்கள், டர்க்கியினுடைய வந்து முக்கியமான ஆயுதங்கள் இந்த இந்த கோவேட் பாகிஸ்தானுக்கு வந்து வார நேரத்துல அந்த கோவேட்ல வந்து கொண்டு போட்டு அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாகவே வந்து இருக்கிறது. இப்படியாப்பட்டவங்கள்ட்ட வந்து கொண்டு ஆகாயப்படை கடற்படை எல்லாம் வந்து கொண்டு புகத்தாலையும் pakistan வந்து கொண்டு இவங்கள் நன்கு வந்து திட்டம் தீட்டி அவங்க ஒரு பெரியோர் வந்து ஒரு நிலைக்கு அவங்களுடைய ஆகாயப்படை கடற்படை எல்லாத்தையும் வந்து கொண்டு ஒரு நிலைக்கு கொண்டு வர நோக்கத்தோடு இதெல்லாம் செஞ்சு கொண்டு போறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த வீடியோ பற்றின வந்து கருத்துகள் வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து எனக்கு அறிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.